अस्सलाम वालेकुम। तयम्मुम का तरीक़ा के बारे में मालूम है ना?
சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, தயம்மும் செய்கிற முறைகள் குறித்து சட்டம் குறித்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் அமல்களுக்கென்று அல்லாஹ் சில ஒழுங்குமுறைகளை கற்றுத்தருகிறார். அமல்களை நிறைவேற்றுவதாக இருந்தால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அதை நிறைவேற்ற சொன்னார்களா அந்த அடிப்படையில் நிறைவேற்றினால் மட்டுமே அந்த அமல்களை அல்லாஹ் ஏற்கிறார். அந்த வகையில் ஐவேளை தொழுகையின் பொழுது கடமையான, அதற்கு பிறகு உபரியான தொழுகையை நாம் நிறைவேற்றுவதாக இருந்தால் ஒளி செய்ய வேண்டும், உடல் உறுப்புகளை தூய்மையாக்க வேண்டும் என்று அல்லாஹ் தன் திருக்குரானில் விளக்குகிறார். திருமறை குரானிலே பார்க்கலாம், அல்லாஹ் பேசுகிறார், மின் உஜூஹிஹிம் வைதீஹிம், நீங்கள் தொழுகைக்கு தயாராகிற பொழுது உங்கள் முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், தண்ணீரை வைத்து உங்களுடைய இரண்டு கைகளை கழுவிக்கொள்ளுங்கள், மூட்டுக்கள் வரை இரண்டு கைகளை கழுவிக்கொள்ளுங்கள், கால்கள் இரண்டையும் நீங்கள் கழுவிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குரானில் பேசுகிறார். ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, தண்ணீரை வைத்து பிஸ்மில்லான்னு சொல்லி ஒளி செய்ய ஆரம்பிக்க வேண்டும், வாய் கொப்பளிக்க வேண்டும், மூக்கை சுத்தம் செய்ய வேண்டும், முகத்தை கழுவ வேண்டும், இரண்டு கைகளை கழுவ வேண்டும், தலைக்கு மசகு செய்யணும், காதுக்கு மசகு செய்ய வேண்டும், இரண்டு கால்களை கழுவ வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள். யாருடைய ஒளி பரிபூர்ணமாகவில்லையா, யாருக்கு ஒழு இல்லையா, அவருக்கு தொழுகை இல்லை என்றும் அல்லாஹுவின் தூதர் சொல்லியிருக்கிற செய்தியை பார்க்கிறார். அப்ப தண்ணீரை வைத்து நாம் ஒழு செய்ய வேண்டும். தண்ணீர் கிடைக்காத பொழுது அல்லது தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழலாக இருக்கிற பொழுது தூய்மையான மண்ணை வைத்து தயம்மும் செய்து கொள்ளலாம். இதை மார்க்கம் அனுமதிக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திற்கு நபித்தோழர்களை எல்லாம் அழைச்சிட்டு போறாங்க. அப்ப அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவருக்கு குளிப்பு கடமை ஆயிருது. பயணத்திற்கு அழைத்து சென்ற இடத்திலேயே குளிப்பு கடமையாகி விடுகிறது. கடுமையான குளிர்காலம். அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து சென்ற அந்த காலம் கடும் குளிர்காலம். ரசூல்லா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, தயம்மும் செய்து கொள்ளுங்கள், மணலை வைத்து மண்ணை வைத்து தயம்மும் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி செய்யறது அப்படின்றத அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கல. இப்ப நபித்தோழர் அவருக்கு குளிப்பு கடமையானதற்கு பிறகு அவர் என்ன செய்கிறார்? தண்ணீரை தொட முடியல, தொட்டா மூத்தாயிருவோம், மரணித்து விடுவோம் என்கிற அச்சம் ஏற்பட்ட காரணத்தினால் மணல் முழுக்க அப்படியே தன்னுடைய உடலை வைத்து உருள ஆரம்பிக்கிறார். ஒரு உயிரினம் எப்படி மணல் ஃபுல்லா அப்படி புரண்டு எழுந்திருக்குமோ அந்த மாதிரி புரண்டு எழ ஆரம்பிக்கிறார். ரசூல்லா பாக்குறாங்க, என்னப்பா மண்ணுல புரண்டுகிட்டு இருக்கிறீங்களே, என்ன விஷயம்? அல்லாஹுவின் தூதரை குளிப்பு கடமையாகிவிட்டது, தொழுகையை நிறைவேற்றணும், ஆனால் தண்ணீரை பயன்படுத்தினால் ஆனா ஹலக், நான் அழிந்து விடுவோனோ என்று நான் பயப்படுகிறேன், அவ்வளவு குளிரா இருக்குது, தண்ணீரை பயன்படுத்தினால் அவ்வளவுதான், நான் மௌத்தாயிருவோனோன்ற பயம் எனக்கு ஏற்படுகிறது, அதனால மண்ணில தயமம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற. அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தர்றாங்க, இதற்கு மண் முழுக்க புரளை புரள வேண்டும் என்கிற தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மணல் எடுத்து ரசூல்லா டெமோ காட்டுறாங்க. தூய்மையான மணல்ல இரண்டு உள்ளங்கைகள் படுமளவிற்கு நீங்கள் அடியுங்கள், பிறகு அதில இருக்கிற மணலை ஹூன்னு ஊதிக்கங்க, முன்கை இரண்டையும் நீங்கள் தடவுங்கள். ஃபுல்லா தடவணும்னு அவசியம் இல்லை. மண்ணில் அடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கையில இருக்கிற மண் துகளை ஹூன்னு ஊதிக்கொள்ளணும், அவ்வளவுதான். துடைத்து விடக்கூடாது. லேசா ஊதிட்டு முன்கை இந்த மணிக்கட்டு வரைக்கும் அதை தடவி கொண்டால் போதுமானது. இரண்டாவது, விரும்பினால் தட்டி கொள்ளலாம், அல்லது முதல் தடவை அடித்தலே போதுமான. அந்த முதல் தடவை அடித்தலை வைத்து முகத்தை தடவி கொள்ள வேண்டும். தயமமுக்கான சட்டம் ரெண்டே ரெண்டு தான். மண்ணை பார்க்கிறோம், பரிசுத்தமான மண்ணு, கை வச்சு அடிக்கிறோம், பூன்னு ஊதிட்டோம், முன் கைகளை தடவுகிறோம், நம்பர் ஒன்னு. இரண்டாவது, முகத்தை தடவி கொள்ள வேண்டும். திரும்ப நீங்க விருப்பம் இருந்தா இன்னொரு தடவை தட்டிக்கலாம்.
இல்ல அப்படின்னா அந்த முதல் தடவை நாம் கைகளை வைத்து தட்டியதிலே போதுமானது. பிஸ்மில்லான்னு சொல்லி அடிக்கணும். முன் கையை தடவிட்டோம், மூஞ்ச தடவிட்டோம். இப்ப ஒளி செஞ்சதற்கு பிறகு ஓதுற துவா அஷேத் அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷேத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்ற துவாவை ஓதிட்டா ஒளி செய்து விட்டோம் என்று ஆகிவிடும். ரொம்ப ஈஸி தான். அப்ப தயம்முமுக்கான சட்டம் என்னவென்றால், தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழலாக இருந்தாலும் அல்லது பயணத்தில் இருக்கிறோம், தண்ணீர் கிடைக்கவில்லை என்றிருக்கிற நேரத்தில் தொழுகைக்காக ஒளி செய்கிற பொழுது நாம் மணலிலே அடித்து தயம்மும் செய்து கொள்ளலாம். குளிப்பு கடமையானா கூட, இப்ப கடுமையான குளிர்காலம், இப்ப நமக்கு ஹீட்டர்லாம் வந்துருச்சு, ஓரளவு சுடு தண்ணியில ஒளி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, சுடு தண்ணியில ஒளி செய்ய முடியாது, தண்ணியினாலே ஒரு மாதிரி உடல் உடலுக்கெல்லாம் நோய் வரக்கூடிய சூழல் ஆகிவிடும் என்று இருக்குமானால் குளிப்பு கடமையானால் கூட நீங்கள் தயம்மும் செய்து கொள்ளலாம் என்பதை மார்க்கம் அனுமதிக்கிறது. இன்னொரு ஒரு அனுமதியும் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கிறார். சஹீஹ் புகாரியிலே பார்க்கிறோம், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மணற்கட்டிகளாக இருந்த மண்ணால் செய்யப்பட்ட சுவர்களில் தயம்மும் செய்துள்ளார்கள். சஹீஹ் புகாரியில இருக்கிற ஒண்ணு, இப்போ ஒரு வாளியிலையோ ஒரு கவர்லையோ எங்கேயாவது நீங்க சுத்தமான மண்ணை பாக்குறீங்கன்னா எடுத்து வச்சுக்கலாம், வீட்டுல குளிர்காலத்துக்கு தேவைப்படும்னு ஒரு டப்பால போட்டு அடைச்சு வச்சுக்கலாம். அல்லது எங்கேயாவது வெளியூர் போறோம், தண்ணி கிடைக்காது அப்படின்னு இருந்தா ஒரு சின்னோண்டு பாட்டில்ல தண்ணி எடுத்துட்டு போற மாதிரி ஒரு அகலமான பாக்ஸ்ல அந்த மணலை கூட எடுத்துட்டு போலாம். அப்படி வாய்ப்பில்லாத பொழுது சுவர் இருக்கிறது அல்லவா, மணலால் கட்டப்பட்ட சுவர், அதிலும் தயம்மும் செய்து கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுக்கிறான். தூய்மையான மண்ணு கிடைக்குதான்னு பார்க்கணும். மண்ணு கிடைக்காத பொழுது இங்க இருக்கிற எல்லா சுவரும் தயமம் செய்யறதுக்கு ஏதுவான சுவர் தான் நம்ம வீடுகள்ல இருக்கிற சுவர். இவற்றை எல்லாம் வைத்து நாம் தயம்மும் செய்து கொள்ளலாம். சுவத்திலையும் சேம் அதே தான், கையை வச்சு அடிக்கிறோம், தூசி ஒட்டலைய அப்படின்லாம் பார்க்க தேவை கிடையாது. பொதுவாகவே கட்டி ஆயிருச்சுன்னா தூசி இருக்கு, இது இயற்கை, இது ரசூல்லாவுக்கே தெரியும். அப்ப தூசி ஒட்டுச்சா ஒட்டலையான்றத இந்த சுவரில் தயமம் செய்கிற பொழுது நாம் அதை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிஸ்மில்லான்னு சொல்லி சுவத்துல அடிக்கிறோம், முன்கையை தடவுகிறோம், முகத்தை தடவுகிறோம், அவ்வளவுதான். தயம்மும் என்பது மிக எளிதான ஒரு எளிமையான ஒரு சட்டம். தூய்மையான மணலில் நாம் தயம்மும் செய்து கொள்ளலாம். மணல் கிடைக்காத பொழுது சுவரில் தயம்மும் செய்து கொள்ளலாம். இதை மார்க்கம் அனுமதிக்கிறது. எதுக்கெடுத்தாலும் தயம்மும் செய்யக்கூடாது. சில பேருக்கு அந்த பழக்கமும் இருக்கிறது. முதலில் தண்ணீரை நாம பயன்படுத்த முடியுமான்னு பார்க்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் குளிர் நேரத்தில் கூட தண்ணீரை பயன்படுத்தி இறைவனை வணங்குகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அதுக்குன்னு நம்மளை நாமளே அழிச்சுக்க கூட, நமக்கு செட் ஆகல, சைனஸ் இருக்குது, அல்லது எனக்கு தண்ணி பட்டாலே ஜில்லு ஒத்துக்காது அப்படின்னு இருந்தா நம்மளை நாமளே அழிச்சுக்க கூட, இல்ல என்னுடைய உடல் தாங்கிக்கும், தண்ணி யூஸ் பண்ணா பிரச்சனை இல்லை அப்படின்னு இருக்குமானால் அந்த தண்ணீரை நாம் பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கணும். சரி, தண்ணியை தான் பயன்படுத்த முடியல, வீட்டுல எல்லார் வீட்லயும் வாட்டர் ஹீட்டர் இருக்கும். அந்த ஹீட்டரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணி ஆக்கி கேஸ் அடுப்புல சுடு தண்ணி போட்டு அதுக்கு ட்ரை பண்ணணும். அதற்கும் இயலாவிட்டால் நாம் தூய்மையான மணலிலோ அல்லது மணல் கலந்திருக்கிற சுவர் போன்ற கட்டிகளிலோ நாம் தயமும் செய்து கொள்ளலாம். அது தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழலாக இருந்தாலும், குளிப்பு கடமையான நேரமாக இருந்தாலும் தயம்மும் செய்து கொள்வதை மார்க்கம் அனுமதிக்கிறது என்பதை அந்த கேள்விக்கு பதிலா சொல்லிக்கிறோம். அடுத்த கேள்வி.